எந்த சிலையும் ஒரு mudra இல்லாத சிலையே இருக்காது. அந்த காலத்திலேயே அது இருந்திருக்கு. தடைகளை அகற்றும் முத்திரை, முனிவர்கள் பாஷையில் விக்ன முத்திரை. விக்னம் என்னால தடை. ஜென்ரலாகவே விநாயகரை கும்பிட்டாலே அவர் வந்து நம்மளை ஹெல்ப் பண்ணுவார்ன்றது ஒரு விதி. இது என்ன ஆகுதுன்னு கேட்டால் குயிக் ரெமெடி, குயிக்காக அவர் வந்து மகிழ்ச்சி ஆயிடுறார். நம்ம விநாயகரை போய் கும்பிடும்போது கூட இந்த விக்ன முதிரையை வந்து யூஸ் பண்ணலாம். அதே ரோடு, அதே வண்டி, அதே காரு, அதே ஓட்டுநர், ஆனால் டிராஃபிக் இல்லை. வணக்கம். GV Communications ஆன்மீக பதிவுகளில் இப்போ சில வாரங்களாக தொடர்ந்து mudra யோகம், இந்த mudra யோகம் பற்றி நிறைய பதிவுகள் நிறைய சோசியல் மீடியாவில் வந்துட்டுருக்கு. இதில் வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா, அகத்தியர், வசிஷ்டர், அப்புறம் வந்து காக்கபுஜண்டர் மற்றும் சில தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய நாடிகள், ஓலைச்சுவடிகளில் சொல்லியிருக்கக்கூடிய சில முத்திரைகளை எடுத்துக்கிறோம். இந்த mudra அப்படின்றது ஒரு சமீபத்தில் ஒரு ஓலைச்சுவடியில் நான் வந்து பார்க்க நேர்ந்தது. இது ஒன்றும் இன்றைக்கு நேற்று இருக்கிறது இல்லைங்க, ரொம்ப நாளாகவே இருக்குது. எல்லா மதத்திலும் பின்பற்றாங்கன்னு சொல்லி இதில் வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு உண்மை. சரி, இந்த எல்லா மதத்திலும் பின்பற்றாங்களே, இது அப்போ வந்து ஒரு யூனிவர்சல் ஃபேக்டரா அப்படின்னு பாரு. ஆமாம், இது ஒரு யூனிவர்சலாக இருக்கக்கூடியது தான். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்திகளை நம்ம தேவைகளுக்கு ஏற்ப நம்ம வந்து நம்மளுக்கு அதை ஒரு ஒரு பவர், அதை அட்ராக்டிங், அதை அந்த ஒரு சப்ஜெக்ட் அது. இப்போது கிறிஸ்துவ மதத்துலையும் இருக்குன்றாங்க, இஸ்லாமிய மதத்துலையும் இருக்குன்றாங்க, ஹிந்து மதத்தில் கண்டிப்பாக இருக்குது அப்படின்றாங்க. இது வந்து ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சிலைகள்லேயே பார்க்கலாம், எந்த சிலையும் ஒரு mudra இல்லாத சிலையே இருக்காது. அது வந்து ஏன் அப்படி அந்த விரலை அப்படி தொட்டுட்ருக்கு, எந்த விரலை ஏன் தொட்டுட்ருக்குன்னு வர குறிப்பு இல்லாத போயிருக்கலாம் இல்லையா. பட்டு காலப்போக்கில் பார்க்கும்போது அந்த காலத்திலேயே அது இருந்திருக்கு. அதுதான் அதனுடைய மூலாதார, அது மூலாதாரம்னு சொல்ல முடியாது, முக்கியமான பவர்.
இப்போது போன வாரம் வந்து நான் வந்து போன பதிவில் சில முத்திரைகள் சொல்லியிருந்தேன். இப்போ அடுத்து வந்து தடைகளை அகற்றும் முத்திரை அப்படின்றது தமிழில், முனிவர்கள் பாஷையில் விக்ன முத்திரை. விக்னம் என்னாலே தடை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தடை வெல்றதுக்கு நம்மளுக்கு ஒரு அழகான அருமையான ஒரு கடவுள் கொடுத்துருக்காங்க. அந்த கடவுள் எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். நம்மளுடைய இஷ்ட ரொம்ப ரொம்ப செல்ல பிள்ளையான ஒரு கடவுள் அவர் விநாயகர். விநாயகரை கும்பிடாத, ஒரு கணபதி ஹோமம் பண்ணாத, ஒரு கணபதியை கும்பிடாத நம்ம எந்த காரியம் பண்ண முடியாதுன்றது இந்து ட்ரெடிஷனில் இருக்கக்கூடிய ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை, உண்மையும் கூட. ஜென்ரலாகவே விநாயகரை கும்பிட்டாலே அவர் வந்து நம்மளை ஹெல்ப் பண்ணுவார்ன்றது ஒரு விதி, ஒரு நடைமுறை உண்மை. ஆனால் இந்த விக்ன முத்திரை அப்படின்ற ஒரு சப்ஜெக்டை நம்ம சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், இது என்ன ஆகுதுன்னு கேட்டால் குயிக் ரெமெடி, குயிக்காக அவர் வந்து மகிழ்ச்சி ஆயிடுறார். அதான் ஒரு அது அந்த முதிரையை பற்றி இப்போ சொல்கிறோம். இப்போ புதுசாக தொழில் துவ துவங்கிறது, இப்போ ப படிப்பில் சேர போகிறோம், ஒரு வீடு வாங்கிட்டு அங்கே வீட்டுக்குள்ளே குடி போகிறோம், அல்ல வீடு கட்ட போகிறோம், ஒரு தோட்டத்தில் ஒரு நிலம் வாங்கி தோட்டத்தில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு சில செடிகள் பயிர்கள்லாம் வைக்க போகிறோம். இப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த இந்த இது வந்து ரொம்ப சிம்பிள் முதிரை. இது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் கிடையாது. இது வந்து ரெண்டு கைகளையும் பண்ணலாம், ஒரு கையிலையும் பண்ணலான்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம விநாயகரை போய் கும்பிடும்போது கூட இந்த விக்ன முதிரையை வந்து யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப சிம்பிள். அதாவது இந்த கையில் வந்துட்டு முஷ்டி ஆக்கிக்கணும். முஷ்டினா அப்படி கை அஞ்சு விரலும் உள்ளங்கையை தொட்டுக்கணும். தொட்டுட்டு இந்த கட்டை விரல், இந்த கட்டை விரலை கொண்டு போய் இந்த மோதிர விரலில் லைட்டாக டச் பண்ணிவிட்டு இந்த நடு விரலை இப்படி நேராக பார்த்துட்டு இதை இப்படி தரையை பார்க்குற மாதிரி வச்சுக்கணும். அவ்வளோதான். இது பேர் விக்ன முத்திரை. இந்த முத்திரையை இப்படி ரொம்ப ஈஸியாக, நீங்கள் இது கஷ்டப்படவே வேணாம், சும்மா ஒரு ஜாலியாக ஒரு இது பண்ணிவிட்டு இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு நீங்கள் கணபதியை பற்றிய எந்த ஒரு வே வேண்டுதலையும் இல்லை, கணபதிக்காக சிலருக்குடைய ஆயிரத்தெட்டு சகஸ்ர நாமம், இந்த நூற்றி எட்டு நாமாவளிகள் அப்படி கும்பிட்றது, இல்லை ஒரு கடை கோயிலில் போகிறோம் அப்படி கும்ப நம்ம மனசில் இருக்கிற தடைகளை பற்றி நினச்சி கும்பிடும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா குயிக்காக ரிசல்ட் கிடைக்குதுன்னு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதை வந்து பரிசோதித்து பார்த்தீங்களா அப்படின்னு வந்து எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறாங்க. இது நாலு அஞ்சு நம்ம டீமில் இருக்கக்கூடிய நம்ம மக்களுக்கெல்லாம் நாலஞ்சு பேருக்கு சொல்லிக் கொடுத்து ஏதாவது சின்ன சின்ன காரியங்கள் சின்ன சின்ன காரியங்கள் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் தம்பிங்களான்னு சொன்னேன். ஒரு நைன்டி எயிட் பர்சன்ட்டு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. கிடச்ச போது எல்லோரும் பண்ணும்போது நானும் பண்ணாத இருப்ப பண்ணாமல் இருக்க மாட்டேன். நானும் கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு இதை பண்ணி பார்த்தேன். பண்ணி பார்க்கும்போது எஸ், ஒரு ரெண்டு ஹவர் ஆகும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறோன்னு வச்சுங்களேன். இந்த ஒரு விநாயகர் கோயில் போயிட்டு ஒரு வழக்கமாக ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு இந்த முத்திரையை போட்டு ஒரு இதில் பண்ணால் அதே ரோடு, அதே வண்டி, அதே காரு, அதே ஓட்டுநர், ஆனால் டிராஃபிக் இல்லை, டக்குன்னு போயிட்டோம். ஸோ அப்போ நினச்சிக்கிட்டேன், சரி இது வந்து ஒரு விநாயகர் ஹாப்பி ஆகிற ஒரு முத்திரை. ஸோ திருப்பி இந்த முத்திரையை பற்றி சொல்கிறேன். இது பேர் விக்ன முத்திரை. விக்ன முத்திரையை பண்ணுறது எப்படின்னு ஆரம்பத்தில் சொல்லிட்டேன். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அஞ்சு முஷ்டி பண்ணிக்கணும் கையை. முஷ்டின்றதுக்கு எல்லா கையும் இப்படி பண்ணிவிட்டு விரலை இப்படி பண்ணிவிட்டு மோதிர விரல் மேலே லைட்டாக அமுத்திட்டு இந்த விரலை நடுவிரல் நடுவிரலை நிமித்திட்டு அதை இப்படி சும்மா தரையை பார்த்து வச்சுக்கணும். அவ்வளோதான். ரெண்டு கையிலையும் பண்ணலாம், ஒரு கையிலையும் பண்ணலாம். இது பேர் விக்ன முத்திரை. ட்ரை பண்ணி பாருங்கள். விக் விநாயகரோட ஒரு அருள் வந்து குயிக்காக வந்து சேரும்னு சொல்லி இந்த பதிவை இப்போ முடிச்சுக்கிறோம். அடுத்த முத்திரைகள் தொடரும். நன்றி, வணக்கம்.